டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
நான் தெரியுதா?
தெரியுது.
என் கோட்டு தெரியுதா?
தெரியுது.
என் சட்டை தெரியுதா?
தெரியுது.
என் வாட்ச் தெரியுதா?
தெரியுது.
இந்த பேனா தெரியுதா?
தெரியுது.
இதெல்லாம் தெரியுதா? அது ஏன் தெரியல?
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
இந்த மூஞ்ச எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்குது. ஆனால் எங்கே பார்த்தேன்னா சரியாக ஞாபகம் இல்லை. ஒருவேளை சீரியல் ஹீரோனி இல்லாட்டா மூவி ஹீரோனியாக இருக்குமோ? எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை. அப்படி உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லிட்டு போங்க.
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
தெரியாது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே.
I don't know, but I like your judgment.
என் கழுத்து வரையில் ஆசை வந்து
ஏய், அது கூர்கா பொண்ணு தானே? ஏய், நேபாளி நிக்கி.
நாளைக்கு கூட்டு போறது கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்டா.
இந்த பொண்ணை நல்லா உத்து பார்க்கும்போது இந்தியன் பொண்ணு மாதிரியே இருக்குது, அதே மாதிரி ஃபாரின் பொண்ணு மாதிரியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா உத்து பார்த்தா நம்ம ஹர்திக் பாண்டியாவோட ஒய்ஃப் மாதிரியே இருக்குது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்படியே நேரா போய் அப்படியே போயிருச்சுப்பா.
ஏன் இப்படி போய் அப்படி போனா?
பாவம், அதுக்கு என்ன கஷ்டமோ அப்படி போய் திரும்பி
நேராவே போலாம்.
அதாவது இந்த பாட்டு வந்து லைவாக பாடுறாங்க, அதனால் கையில் மைக்கு வச்சுக்கிட்டு அவங்க இப்படி ஆக்ஷன் காட்டி பாடுவாங்க, அதனால அவங்க அப்படி பாடுறாங்க. இவங்க வந்து ரீல்ஸ் பண்ணும்போது அதே மாதிரி தான் பண்ணியே ஆகணுமா, கையில் மைக்கு வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஆக்ஷன் கொடுக்கணும் பேரில் என் போல கிஞ்சி பண்ணுறாங்க.
என்ன கிறுக்கு பயலாக்குற மாதிரி எல்லாரும் உனக்கு ஏதாவது ஞாபகம் போடணும்ல? திரும்பல திரும்பல.
ரொம்ப அழகோ.
அழகுனா அழகு, அச்சோ அப்படி ஒரு அழகுடா சாமிநாதா.
அந்த அக்கா மாதிரி இருக்குமா?
அந்த அக்காவே தான்டா கொக்க மக்கா.
இவங்களை நல்லா பாருங்களேன், ஜீன்ஸோட பார்க்கும்போது ஆள் வேறு மாதிரி இருக்குது, அதே சேரீயில் பார்க்கும்போது ஆள் வேறு மாதிரி இருக்குது. ரெண்டுக்கும் மூஞ்சி டிஃப்ரெண்ட்டான மாதிரியே இருக்குது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
தம்பி சிரிக்க சிரிக்க பேசுறேன், ரொம்ப சீரியஸான ஆள் நான். கவனம் இல்லாம எதா பண்ணிட கூடாது.
மனசுக்குள் பூ பூக்கும் நேரம் தானோ.
பாப்பா நான் வர்றேன்.
என்னடா சாணிகிரி வச்சியா?
இந்த மாதிரி சேலஞ்சு சபதம்லாம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சி போட.
ஆண்டி நடக்காங்க நடக்காங்க நடந்துகிட்டே இருக்காங்க. கீழே இறக்கி விட்டா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை நடந்தே போகிறாங்க போல். ஆண்டி நடக்கலாம் இருக்கட்டும், மாடியில் நடந்துட்டு இருக்கியே, அப்படியே கீழே விழுந்துடாதீங்க.
அன்பு அதிகமானி தான் அந்த ஒருமையில் பேசுகிறேன் தவிர வேற ஒன்றும் இல்லை.
என்ன இது?
செம்மடா செம்மடா செம்மடா, சூப்பர்ரா, ஓடுறா.
என்ன பார்த்தா உனக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்க.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
ரெட்டோட டான்ஸை பார்த்துட்டு வேற யாரோட டான்ஸை பார்த்தா அது பிடிக்கவே மாட்டேங்குது. அதே மாதிரி பூஜாவோட டான்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டுக்கு யார் டான்ஸ் ஆனாலும் கொஞ்சம் கூட பிடிக்கவே மாட்டேங்குது.
படம் நல்லா இருக்குன்னா இந்த படமா நல்லா இருக்குன்னாங்க, உலகம் ஃபுல்லா பாக்குறாங்கன்னா அவ்வளவு ஒன்றும் தெரியல. என்னடா நமக்கு பிடிக்கலையா?
அசிங்கமா பண்ணாதீங்கம்மா. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஏமா விடுங்கம்மா, எப்பா குடுக்கறாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
சாரு சொன்னாரு.
ஏமா விடுங்கம்மா, எப்பா குடுக்கறாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
அப்புறம் என்ன நீங்க வந்த
வேற மாதிரி இருக்கிறா இது. கொத்தா கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க.
இந்த உலகத்துலேயே ரொம்ப கேவலமான ஜென்மனா அது யாருன்னு கேட்டால் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இவன் தான். இவனோட ஃபுல் வீடியோ போட முடியாது. ஆனால் இதை பார்க்கும்போதே உங்களுக்கு கடுப்பாகலைன்னா நீங்களும் மனுஷனே கிடையாது. இந்த ஃபுல் வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். எவ்வளோ கடுப்பாக இருக்கும்னா அடிச்சிடலாம் போல் இருக்கும், அப்படி இருக்கும்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க, விளையாட்டுக்கு வர்றேங்க.
நானும் இல்ல சார், விளையாட்டு தான் நானும் சொல்றேன். விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன்.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
இந்த பாட்டுக்கு எல்லாருமே டான்ஸ் ஆடுறத பார்க்கும்போது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும்போது இவங்க மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ரீல்ஸ் பண்ணுறாங்க. இவங்க மூஞ்ச தான் பார்க்க முடியல, மற்றபடி இவங்க பண்ணுற ரீல்ஸை கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு? நான் சந்தோஷமா ஹாப்பியா.
சீரியஸாக மிஸ் பண்ணுறேங்க. யாருன்னு கேட்குறீங்களா? என்னோட ஃபாலோயர்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேன். சீரியஸாக மிஸ் பண்ணுறேங்க.
புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
இவங்களோட ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக ஒரு பேர் ரெண்டு பேராட்டம் இருப்பீங்க. நீங்களே சொல்லுங்கள், இவங்க வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடலையா? அப்படி வீடியோ போடலனாலும் உங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. வீடியோ போடலன்னு வருத்தப்பட்டிருப்பாங்க, மற்றபடி உங்களெல்லாம் மிஸ்ஸே பண்ண மாட்டாங்க.
என் ஃப்ரெண்ட் ஒரு கிரிக்கெட் ஃப்ரெண்டு தான் கிரிக்கெட் அடிச்சு நான் தலை துண்டா போயிடுறேன். விடுங்க சகல. என்ன சகலங்கற?
நேற்றுக்கு வாங்க.
எங்க விட்ட? உன் ஃப்ரெண்ட் ஒரு கிரிக்கெட்.
சிஎஸ்கே மும்பை சிஎஸ்கே ஜெயிச்சுன்னு சொல்றியே, உனக்காக இந்த சிலுவை ஜெயிச்சது ஸ்டேட்டஸ் வைக்க முடியுதா உன்னால?
It's a golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குறா சௌரி, பின்னி பெடலரா.
3 மணி நேரம் 6 மணி நேரம் கிரிக்கெட் பாக்குற டைம்.
அவன் கிடக்குறான்.
முழங்கால் போட முடியல, தெய்வ சமூகத்துல நேரத்தை செலவு பண்ண முடியல.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
தெய்வ சமூகத்தில் ஆத்மாக்காக கண்ணீர் வடிக்க முடியல. ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு? கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு.
ஆமாம், நாங்கள் 6 மணி நேரமாக உட்காந்து டிவி பார்க்குறோம். அண்ணன் வந்து 6 மணி நேரமாக உட்காந்து சோத்தை மட்டும் தான் திங்குற மாதிரி இருக்குது. அவன் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த காசில் பார்க்குறானுங்க டிவியில் உட்காந்து. உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டுக்கு ஊழியம் பண்ணுற பேரில் அதில் வர்ற காசில் திங்குற, உனக்கெலாம் அது புரிய போகுது.
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
என்ன ஸ்டைல் பரியாயோ.
அந்த பூ மட்டும்தான் மிஸ்ஸு. அந்த பூ இருந்துச்சுன்னா அப்படியே அந்த படத்தில் பார்த்த மாதிரியே இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த சர்ப்ரைஸ் என்னென்னு கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்காங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.